வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Prabha A to Z jobs YouTube channel பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான வேர் ஹவுஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை உங்களால் முழுமையாக பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது குறைஞ்சபட்சம் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஒரு ஆறு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஃபஸ்ட் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, வேன் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ், அதாவது கொடுக்கக்கூடிய பொருளை வேனில் போய் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு உங்கள்கிட்ட பைக்கோ லைசன்ஸோ எதுவுமே தேவை கிடையாது. பேசிக் ரீடிங் இங்கிலீஷ் இருந்தாவே ஓகே சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா picker and packer. Third one பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் ஹெல்ப்பர், அதுக்கப்புறம் ஃப்ளோரில் ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணுற மாதிரி, ஃபெசிலிட்டி மெயின்டெனன்ஸ், அதுக்கப்புறம் ஹவுஸ் கீப்பிங். இந்த ஆறு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. இதில் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்பீரியன்ஸ், ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது எந்த லொக்கேஷனில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஃபுல் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பார்ட் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. வேன் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்க்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப். பிக்கர் பேக்கராக ஒர்க் பண்ணிங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுடைய சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்காக ஒர்க் பண்ணிங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுடைய சம்பளம் ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப். அதுக்கப்புறம் ஃபெசிலிட்டி மெயின்டெனன்ஸ்க்கு பதிமூணாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப் கொடுக்குறாங்க. வேறு ஹவுஸ் ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணிங்கன்னா பதினாலாயிரரூபா உங்களுடைய சம்பளம் ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப். ஃப்ளோர் ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணிங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுடைய சம்பளம் ப்ளஸ் இஎஸ்ஐ பிஎஃப் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வீக் ஆஃப் ஒரு டே கொடுத்துருவாங்க. ப்ளஸ் சிக் லீவ் ஒன்று, கேஸ் லீவ் ஒன்று, மொத்தம் மூணு நாள் லீவ் ஆயிரும். அதே பார்ட் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீக் ஆஃப் மட்டும் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கிறனா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.